வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். விலையில்லா மிதிவண்டி, விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டங்களை முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் தொடங்கி வைத்தார். மறு உத்தரவு வரும் வரை தமிழகத்திற்கு தினமும் 2000 கன அடி தண்ணீரை கர்நாடகா விடுவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 5 மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் தேதிகளை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக நீதிபதி திரு ஜெகதீஷ் சிங் கேகார் பதவியேற்றுக் கொண்டார். தெற்காசிய மகளிர் கால்பந்து பட்டத்தை இந்திய அணி வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் நேற்று சென்னையில் தொடங்கி வைத்தார். நடப்பு கல்வியாண்டில் 244 கோடி ரூபாய் செலவில் 11ஆம் வகுப்பு பயிலும் சுமார் 6,19,000 மாணவர்களுக்கு விலையில்லா சைக்கிள்கள் வழங்கப்படுவதற்கான இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையையொட்டி ஏழை மக்களுக்கு விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்ததாக மாநில அரசு செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. காவிரி நடுவர்மன்ற இறுதித் தீர்ப்பு குறித்து தமிழகம், கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்கள் தாக்கல் செய்த மனுக்கள் மீது தினமும் விசாரணை நடைபெறும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நேற்று இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் திரு தீபக் மிஸ்ரா, திரு அமிதவா ராய், திரு ஏ.எம். கான்வில்கர் ஆகியோர் கொண்ட அமர்வு மறு உத்தரவு வரும் வரை தமிழகத்திற்கு தினமும் 2000 கன அடி தண்ணீரை கர்நாடகா விடுவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இந்த மனுக்கள் மீதான இறுதிக்கட்ட விசாரணை அடுத்த மாதம் 7ஆம் தேதி தொடங்கும் என்றும் நீதிபதிகள் அறிவித்தனர். திமுக செயல் தலைவராக திரு மு க ஸ்டாலின் நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று சென்னையில் நடைபெற்ற அக்கட்சியின் பொதுக்குழுக் கூட்டத்தில் கட்சியின் பொருளாளர் பதவியோடு கூடுதலாக இந்த பொறுப்பையும் அவர் வகிப்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தை வறட்சி பாதித்த மாநிலமாக அறிவிக்க வேண்டும் என்றும் உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கான அறிவிப்பை மாநில அரசு வெளியிட வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்புக்கு கண்டனம் தெரிவிப்பது உள்ளிட்ட 16 தீர்மானங்கள் திமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டன. திமுக செயல் தலைவர் திரு மு க ஸ்டாலின் நேற்று சென்னையில் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்துப் பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வறட்சி, ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து முதலமைச்சரிடம் எடுத்துரைத்ததாக கூறினார். இது தொடர்பாக கோரிக்கை மனுவும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவிக்க வகை செய்யும் தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக சட்டப்பேரவையின் சிறப்புக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று மீண்டும் தாம் வலியுறுத்தியுள்ளதாகவும் திரு மு க ஸ்டாலின் கூறினார். ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு அஇஅதிமுக அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற திமுக பொருளாளர் திரு மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திருமதி சசிகலா நிராகரித்துள்ளார். இது தொடர்பாக நேற்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்தியில் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் அரசு மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாகத்தான் ஜல்லிக்கட்டு தடை செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஜல்லிக்கட்டு நடத்துவது பற்றி திமுக வெளியிட்டுள்ள கருத்தை குறை கூறவோ அல்லது அதன் மீது குற்றம் சுமத்தவோ அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திருமதி சசிகலாவுக்கு தகுதியில்லை என்று திமுக கூறியுள்ளது. அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திரு பெரியசாமி நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஜல்லிக்கட்டு தடைபட்டிருப்பதற்கு அஇஅதிமுக அரசின் அலட்சியமே காரணம் என்று குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், உத்தரகாண்ட், மணிப்பூர், கோவா ஆகிய 5 மாநில சட்டப்பேரவைத் தேர்தல்களுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. புதுதில்லியில் நேற்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு நசீம் ஜெய்தி இதனை வெளியிட்டார். உத்தரப்பிரதேச சட்டப்பேரவைக்கு 7 கட்டங்களாக அடுத்த மாதம் 11, 15, 19, 23, 27, மார்ச் மாதம் 4 மற்றும் 8ஆம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அவர் கூறினார். மணிப்பூர் சட்டப்பேரவைக்கு 2 கட்டங்களாக மார்ச் 4 மற்றும் 8ஆம் தேதிகளிலும், பஞ்சாப், உத்தரகாண்ட், கோவா ஆகிய மாநிலங்களில் ஒரே கட்டமாக அடுத்த மாதம் 4ஆம் தேதியும் தேர்தல் நடைபெறும் என்று அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த 5 மாநிலங்களின் சட்டப்பேரவைத் தேர்தல்களில் பதிவான வாக்குகள் மார்ச் மாதம் 11ஆம் தேதி எண்ணப்படும் என்றும் திரு நசீம் ஜெய்தி கூறினார். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக திரு ஜெகதீஷ் சிங் கேஹார் நேற்று பதவியேற்றுக் கொண்டார். குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி அவருக்கு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்புறுதியும் செய்து வைத்தார். தலைமை நீதிபதி திரு டி.எஸ். தாக்கூரின் பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து திரு கேகர் புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்றார். இவ்வாண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி வரை அவர் இப்பதவியை வகிப்பார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை. சரக்கு மற்றும் சேவை வரிகள் கவுன்சில் கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே வரி செலுத்துவோர் மீதான கட்டுப்பாடு, கடல் வணிகம் மீதான வரி உள்ளிட்ட விஷயங்களில் உடன்பாடு எட்டப்படவில்லை. இந்த கூட்டத்தில் இவ்வாண்டு செப்டம்பர் மாதத்திற்குள் சரக்கு மற்றும் சேவை வரிகளை அனைத்து மாநிலங்களும் முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்ற காலவரம்புக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அடுத்த கூட்டம் வரும் 16ஆம் தேதி நடைபெறும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. இலங்கை சிறைகளில் உள்ள மீனவர்களை விடுவிப்பது, கடல்சார் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஆகியவை குறித்து இந்தியா மற்றும் இலங்கை கடலோர காவல் படையினர் நேற்று விவாதித்தனர். புதுதில்லியில் இலங்கை கடலோர காவல்படையின் தலைமை இயக்குநர் திரு சமந்தா விமலதுங்கே தலைமையிலான 3 உறுப்பினர் குழு இந்திய தரப்புடன் இந்த பேச்சுக்களை நடத்தி வருகிறது. இந்திய தரப்புக்கு கடலோர காவல்படை தலைவர் திரு ராஜேந்திர சிங் தலைமையேற்றுள்ளார். இலங்கை குழுவினர் நேற்று பாதுகாப்புத்துறை செயலாளர் திரு ஜி மோகன்குமாரை சந்தித்து பொதுவான கடல்சார் விஷயங்கள் குறித்து விவாதித்தனர். உத்தேசிக்கப்பட்டுள்ள 20 உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களை முறைப்படுத்துவது குறித்த மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் ஆலோசனைக் கூட்டம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இந்த பல்கலைக்கழகங்களுக்கான சுயாட்சி உரிமை மற்றும் விதிமுறைகள் இறுதி செய்யப்பட்டதாக அதிகார வட்டாரங்கள் தெரிவித்தன. 2016 17 பட்ஜெட்டில் உலகத்தரம் வாய்ந்த 10 பல்கலைக்கழகங்களை பொதுத்துறையிலும் மேலும் 10 பல்கலைக்கழகங்களை தனியார் துறையிலும் அமைக்க அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. தருமபுரி மாவட்டம் கோடிஹள்ளி வனப்பகுதியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மூலிகை பண்ணை அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட வன அலுவலர் திரு திருமால் தெரிவித்துள்ளார். இப்பண்ணையில் 103 மருத்துவ குணம் கொண்ட மூலிகைச் செடிகள் வளர்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
வனப்பகுதியில் வந்து நிறைய மெடிசினல் பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மெடிசினல் பிளான்ட்ஸ் வந்து இங்க இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புளுக்கு வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் national medicinal plant board ministry of AYUSH கீழே அந்த போர்டுலேருந்து நமக்கு ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கீம்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மெடிசினல் கார்டன் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இப்போ கோடிஹள்ளி நர்சரி அப்படின்னு சொல்லி பெண்ணாகரம் ஏரியாவில் இருக்க ஒரு மெடிசினல் கார்டன் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். இந்த கார்டன்ல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5500 பிளான்ட்ஸ், ஆனால் 103 வகையான மருத்துவ குணங்கள் கொண்ட செடிகளை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம்.
இருவரிச் செய்திகள். ஹெய்ட்டி நாட்டில் ஜோவனில் மோய்ஸ் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மனித ஜீரண மண்டலத்தில் புதிய உறுப்பு ஒன்றினை அயர்லாந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்திய திறன் மேம்பாட்டு பணிக்குழு என்ற புதிய பணிக்குழுவை மத்திய திறன் மேம்பாட்டு அமைச்சகம் உருவாக்கியுள்ளது. லவங்கப் பொருட்கள் ஏற்றுமதி இந்த நிதியாண்டின் முதல் பாதியில் 5% உயர்ந்துள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பிஜாப்பூர் மாவட்டத்தில் மாவோயிஸ்ட் தீவிரவாதி ஒருவர் பாதுகாப்புப் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். மத்திய பிரதேசத்தில் நாட்டிலேயே முதல் முறையாக மகிழ்ச்சித்துறை என்ற துறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் MP திரு சுதீப் பந்தோபாத்யாய் சீட்டு நிதி ஊழல் வழக்கில் 6 நாள் சிபிஐ காவலில் வைக்க சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொல்கத்தா அருகே கங்கா நகரில் ரசாயனப் பொருட்கள் தொழிற்சாலையில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டது. 38 தீயணைப்பு இயந்திரங்கள் இதனை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. விளையாட்டுச் செய்திகள். ரஞ்சி கிரிக்கெட் கோப்பை அரையிறுதி ஆட்டத்தில் மும்பை அணி வெற்றி பெற 256 ரன் இலக்கினை தமிழக அணி நிர்ணயித்துள்ளது. ராஜ்கோட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நான்காம் நாளான நேற்று ஆட்டநேர இறுதியில் மும்பை அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி 5 ரன் எடுத்துள்ளது. முன்னதாக தமிழக அணி இரண்டாவது இன்னிங்ஸில் 6 விக்கெட் இழப்பிற்கு 356 ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. ஒருநாள் மற்றும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிக்கான தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக மகேந்திர சிங் தோனி அறிவித்துள்ளார். எனினும் இம்மாதம் 15ஆம் தேதி தொடங்கவுள்ள இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலும் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கும் தேர்வு செய்யப்பட்டால் பங்கேற்க தயாராக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்தியாவின் டெஸ்ட் கிரிக்கெட் அணித்தலைவர் பதவியை அவர் ராஜினாமா செய்தார். 60 டெஸ்ட் போட்டிகள், 199 ஒருநாள் சர்வதேச போட்டிகள், 72 டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் ஆகியவற்றில் பங்கேற்ற பின் தமது தலைவர் பதவியை அவர் ராஜினாமா செய்துள்ளார். தெற்காசிய மகளிர் கால்பந்து போட்டி பட்டத்தை இந்தியா வென்றுள்ளது. காட்மாண்டுவில் நேற்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்தியா 3-1 என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷை வென்று தொடர்ந்து நான்காவது முறையாக கோப்பையை கைப்பற்றியுள்ளது. இந்த வெற்றியை அடுத்து இந்திய மகளிர் கால்பந்து அணி 18 போட்டிகளில் வெற்றி பெற்று ஒரு போட்டியை டிரா செய்துள்ளது. சென்னை ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஜீவன் நெடுஞ்செழியன் இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விலையில்லா மிதிவண்டி, விலையில்லா வேட்டி சேலை வழங்கும் திட்டங்களை முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் தொடங்கி வைத்தார். மறு உத்தரவு வரும் வரை தமிழகத்திற்கு தினமும் 2000 கனஅடி தண்ணீரை கர்நாடகா விடுவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 5 மாநில சட்டப்பேரவைத் தேர்தல் தேதிகளை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக நீதிபதி திரு ஜெகதீஷ் சிங் கேகர் பதவியேற்றுக் கொண்டார். தெற்காசிய மகளிர் கால்பந்து பட்டத்தை இந்திய அணி வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.